அதில் சமகால அறிஞர்கள் சொல்கின்றார்கள் வெள்ளிக்கிழமை நாள் என்று சொன்னாலே நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அதில் விதமான சந்தேகமும் கிடையாது அதிலும் குறிப்பாக ரெண்டு நேரங்களை சொல்கின்றார்கள் அதில் ஒரு நேரம்தான் இமாம் மின்பரில் அமர்ந்ததிலிருந்து இமாம் மின்பரில் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் இருக்கிறது தானே மிகவும் பொறுமதியான நேரம் சலகுசாலி என்று சொல்கின்றார்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் எங்களுடைய அனைத்து வாழ்வாதார தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம் ஏன் எங்களுக்கு முடியாது இந்த நேரத்தை பயன்படுத்தி ஏன் எங்களுடைய விலைகளை குறைத்துக் கொள்ள முடியாது இந்த நேரத்தை பயன்படுத்தி எங்களுடைய பொருளாதாரத்தை ஏன் சீர்திருத்திக் கொள்ள முடியாது இந்த நேரத்தை கனிமத்தாக பயன்படுத்தி எங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஏன் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள முடியாது எங்களுக்கு கண்ணியமான சகோதரர்களை அன்பானவர்களே இரண்டாவது நேரத்தை சொல்கின்றார்கள் அசருடைய நேரத்தில் இருந்து சூரியன் மறையும் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மிக மிக பொறுமதியான நேரம் இந்த நேரத்தை நாம் ஒருபொழுதும் வீணடித்து விடவே கூடாது அறிஞர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள் கணியமான சகோதரர்களே அன்பு நண்பர்களே வாழ்வர்களே இந்த ஹதீசுடைய கடைசியிலும் கூட சொன்னார்கள் பின்னால் வரக்கூடிய கடைசி நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் நிச்சயமாக அங்கு ஏற்றுக்கொள்ளப்படும் இதற்கு சீரால் சில வரலாற்று பொறுப்புகளையும் எழுதுகின்றார்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார் அவர்களுடைய காலத்தில் அவருடைய இரண்டு கண்களும் அப்படியே திடீரென பார்வை போய்விட்டது விட்டார் பல மருத்துவங்கள் செய்தார்கள் சுகமாகவில்லை என்றாலும் இந்த நேரம் குறுமதியான நேரம் என்பதை விளங்கியிருந்தார்கள் அவர்களுடைய எல்லா சகோதரர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உடைய தினம் அசர் தொல்கையை முடித்துவிட்டு வரைக்கும் துஆாக்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள் திடீரென அந்த சல்தி என்பவருக்கு ஒரு கும்பலைப்பட்டது அவருடைய பார்வை திரும்பிவிட்டது நன்றான முறையில் பார்க்கக்கூடியவராக மாறிவிட்டார் சகோதரர்களே அந்த நேரம் மிகவும் முக்கியமான நேரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் அல்லாஹ் நிச்சயமாக ஒரு எதை கேட்டாலும் நிச்சயமாக தந்தே தீருவான் ரதி அல்லாஹ் அன்ஹா இவர்களை பற்றியும் சொல்கின்றார்கள் வெள்ளிக்கிழமையினால் காலையிலிருந்தே அமல் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் அசருடைய நேரம் வந்துவிட்டால் தன்னுடைய அடிமையை வெளியே போய் சூரியன் மறைகிறதா என்று பார்த்து விட்டுவா என்று அனுப்பிவிடுவார்கள் ஏன் தெரியுமா சூரியன் மறையும் வரைக்கும் சொல்கின்றார்கள் சூரியன் மறையும் வரைக்கும்

ஒரு சூரியன் மறையும் வரைக்கும் யாருடனும் பேச மாட்டார்கள் இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹு கொண்டே இருப்பார்கள் கனியமான சகோதரர்களே அன்பானவர்களே அலை ரஹ்மா இவ்வாறான குறிப்புகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு கடைசியாக சொல்கின்றார்கள் உண்மையிலேயே வெள்ளிக்கிழமையுடைய உடைய இந்த அசருடைய தினத்திலிருந்து அசருடைய மறையும் வரைக்கும் முஸ்லிம்களாகிய நாம் மாத்திரம் அல்ல உண்மையில் முஸ்லீம்களாகிய நாம் விளங்கி இருக்கிறோமோ இல்லையோ அவர்கள் சொல்கின்றார்கள் மார்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள் ஏனைய மதத்தவர்கள் கூட இந்த நேரத்தை கண்ணியப்படுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம் மிகவும் உண்மையான விடயம் என்று அல்லாமா இவனு கையும் ஜவுசி அலைகிர் ரஹ்மா அவர்கள் இதற்கு கீழால் எடுத்து எழுதுகின்றார்கள் விரிமான சகோதரர்களே அன்பானவர்களே வாலிபர்களே